ஊழியங்கள் அறியப்படாதவர்கள் மத்தியில் செய்யப்பட வேண்டும். அப்படிதானே? இயேசுவை இரட்சகரும் ஆண்டவருமாக அறியாதவர்கள் மத்தியில் இயேசுவை இரட்சகரும் ஆண்டவருமாக அறிவிக்க வேண்டியதுதான் ஆண்டவர் ஊழியக்காரர்களை ஏற்படுத்துகிறார். ஆனால் இந்த நாட்களில் நம்முடைய தேசத்தில் நடைபெறுகிற காரியம், ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் மீண்டுமாக பாவத்தில் விழுறதும், மீண்டுமாக அவர்களுக்கு ரட்சிப்பை சொல்லுவதும், மீண்டும் அபிஷேகம் பெற்ற ஜனங்கள் அபிஷேகத்தை இழப்பதும், மீண்டுமாக அவர்களுக்கு அபிஷேகத்தை குறித்து கிளாஸ் எடுப்பதும், இவ்விதமாக தேவனை அறிந்த ஜனங்கள் மத்தியிலேயே இந்த ஊழியங்கள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சபையிலிருந்து அந்த சபைக்கு போறது, அந்த சபையிலிருந்து அடுத்த சபைக்கு போறது, அந்த ஊழியக்காரர்கள் சரியில்லை என்று வேறு, இப்படி பலவித குழப்பத்தில் சபையினர் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் இருக்கிறபடியினாலே ஊழியக்காரர்களின் நேரங்களும் சமயங்களும் பணங்களும் அதிகமாக பணங்களும் இதற்கே செலவாகி கொண்டு இருக்கிறது.